இன்று இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் கொழும்பில் அரச வைபவத்துடன் கோலாகலமாக கொண்டாடி இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டு எதிர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் தான் இந்த எதிர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது தொடர்பான காணொளி ஒன்று சமூக வலைத்தளங்களில் பரவிக்கிட்டு வருது. இந்த காணொலியை பார்க்கும்போது கொடிக்கம்பத்தில் கருப்பு கொடி ஏற்றப்படுது. அதன் பிறகு மாணவர்கள் எல்லாரும் தங்களுடைய நெற்றிகளில் கருப்பு பட்டியை அணிந்திருந்ததோடு எதிர்ப்பு கோஷங்களையும் எழுப்பியிருந்தாங்க. அந்த கோஷங்கள்ல அவங்க சொல்லியிருந்தது என்னன்னா, கட்சிகள் மாறினாலும் ஆட்சிகள் மாறவில்லை அப்படின்றதும், இனப்படுகொலைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும், இராணுவம் தமிழர் தாயகமான யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு அவங்க கோஷங்களை எழுப்பியிருந்தாங்க. இது வந்து அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு அரசியல் நகர்வாக இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் உருவாகி இருக்கு. ஏன்னா கடந்த நாட்களில் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செஞ்சார். அதன் போது கூட இவ்வாறானதொரு எதிர்ப்பு போராட்டம் இடம்பெறவில்லை. அப்படி இருக்கும் போது இன்றைய தினத்தில் இவ்வாறான ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை நடத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி அரசியல் மட்டத்தில் பல கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றது.